ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNSTC Tamil Nadu போக்குவரத்து துறைக்கான டிரைவர் மற்றும் கண்டக்டர் இவங்களுக்கு அடுத்த வாரம் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து நமக்கு call letter வந்து வரப்போகுது, வரும் திங்கட்கிழமையிலேருந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் call letter வரும், இன்னும் ஒரு call letter கூட வராத மாவட்டங்கள் நிறைய இருக்குது. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து வரப்போகுது, அதற்கப்புறம் ஆல்ரெடி call letter வந்தவங்க அப்படிங்கும்போது அவங்க நேர்முக தேர்வுக்கு எதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு போகணும் நீங்கள், அப்போனா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நேர்முக தேர்வில் பாஸ் பண்ண முடியும். ஸோ அதை பற்றின ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் call letter வரப்போகுது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரங்க திங்கட்கிழமையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நேர்முக தேர்வுக்கு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கான முக்கியமான விஷயங்களை வந்து நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்றதையுமே வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு நேர்முக தேர்வுக்கு போகிறவங்க கண்டிப்பாக உங்களோட 10th mark sheet and TC ரொம்ப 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 முக்கியம். ஒரிஜினல் தான் வந்து முக்கியம். அதற்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லாத IRD certificate இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஆல்ரெடி வந்து எல்லாருமே இந்த physical fitness certificate, eye fitness, hearing certificate இதெல்லாமே வந்து வாங்கியிருப்பீங்க. வாங்காதவங்க அடுத்த வாரங்களில் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்க பட்சத்தில் உடனடியாக நீங்கள் உங்களுடைய அரசு மருத்துவர்கிட்ட, தலைமை மருத்துவர்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நேர்முக தேர்வுக்கு போகும்போது உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகணும். வந்து நீங்கள் டிகிரி படிச்சிருக்கிறீங்க, ஆனால் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறேன், 10th certificate என்கிட்ட இல்லை அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா 10th certificate வந்து மார்க் ஷீட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்துக்காக சில பேர் பர்த் சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. இருக்கிறவங்க எடுத்துகிட்டு போங்க, இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட 10th டிசிலையும் மார்க் ஷீட்லேயும் தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ இதில் உள்ள ஏஜ் வந்து இதில் உள்ள பர்த்து டேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக உள்ள ஆதார் கார்டுலேயோ இல்லை வந்து ரேஷன் கார்டுலேயோ லைசன்ஸ்லேயோ இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணுவாங்க. அதற்காக தான் வந்து 10th 12th வந்து மார்க் ஷீட் டிசி வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் என்ன டிகிரி படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் 10th 12th நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். போனால் மட்டும்தான் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதே சமயம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் டாலரன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் நிறைய அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு, ஹேரிங், இந்த மாதிரியான அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களப்ப ஒன்ஸ் உங்களுடைய நேர்முக தேர்வுக்கு அவங்க கொடுத்த அந்த பேப்பர், அவங்க அனுப்பின அந்த பேப்பரை பாருங்கள். ஸோ அதில் என்ன என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். அதில் கேட்ட அனைத்து விஷயங்களையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோமா நம்ம அப்படின்றத வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மொதல் நாளே வந்து எடுத்து வைக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது முன்னுரிமை சான்றிதழ் வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதாவது முன்னுரிமை சான்றிதழ் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் அப்போ ஸ்கேன் பண்ணி அனுப்பியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதற்கான ஒரிஜினல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி, PSTM, வேறு ஏதாவது இராணுவத்தை இந்த கோட்டா சீட்டு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ, இந்த நேர்முக தேர்வில் வந்து ஃபஸ்ட்டு உங்களை என்ன என்னெல்லாம் கேட்பாங்க, எது சம்மந்தமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எல்லார்கிட்டேயும் கேட்குற ஒரு விஷயம், இதற்கு முன்னாடி நடந்த நேர்முக தேர்வில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமாக வண்டி ஓட்டுறீங்க, ஸோ என்ன என்ன வெஹிக்கிள் ஓட்டுறீங்க, அதுதான் வந்து ஃபஸ்ட்டு கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பஸ் ஓட்டுறாங்களா, லாரி இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன வெஹிக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தீங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பற்றி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, எந்த மாதிரியான கம்பெனியோ இல்லை வேறு என்ன இது அப்படின்றத வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு நார்மலாக உங்களோட ஸ்பீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 ஹவருக்கு எவ்வளோ கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுவீங்க, இதுவுமே வந்து நீங்கள் டிரைவர் கண்டக்டராக இருந்தீங்க அப்படி நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து தெரியும். தெரிஞ்சிருக்க டீட்டெயில்ஸை வந்து கவர்மெண்ட் ப்ரோட்டோக்கால் படி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கா, அதை தான் வந்து நமக்கு டிரைவிங்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கவர்மெண்ட்டில் உள்ள ரூல்ஸ் படி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில மாறுதல்கள் இருக்கும். அதை மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் டயரு, ஃப்ரண்ட்டு டயரு இதிலெல்லாம் வந்து ஏர் வந்து எவ்வளோ ஃபில் பண்ணணும், எவ்வளோ வந்து ஆவரேஜாக ஏர் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு பஸ்ஸு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நீங்கள் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக வந்து எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கவனிக்கணும், ஏர் செக் பண்ணணுமா, இன்ஜின் செக் பண்ணணுமா, ஆயில் செக், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செக் பண்ணணும் அப்படின்றது ஒரு ரூல்ஸில் வந்து இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது சம்மந்தமாகவும் நமக்கு கேள்விகள் வந்து கேட்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும் வாரத்தில், அதாவது திங்கள்லேருந்து இந்த வாரத்தில் யாருக்கெல்லாம் வந்து எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ரிசல்ட் வந்து வரப்போகுது அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 10 மாவட்டம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா call letter அனுப்பியிருக்காங்க. இன்னும் நிறைய மாவட்டங்களில் call letter அனுப்பலை. அதற்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இல்லை call letter இனிமேல் அனுப்பவே மாட்டாங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மெசேஜ் நிறைய பேர் பண்ணுறீங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா call letter வராத மாவட்டங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அரியலூர் மாவட்டத்திலாம் call letter வரல, தஞ்சாவூர் மாவட்டத்தில் call letter வந்து வரல. ஒரு சிலருக்கு ரொம்ப ஒருத்தர் 2 பேருக்கு மட்டும்தான் வந்திருக்கே தவிர இன்னும் வந்து நிறைய பேருக்கு வரல. மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்துலாம் ஒருத்தர் கூட இன்னும் வரல. வராத மாவட்டங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும் வாரங்களில் வரும். ஆல்ரெடி வந்த மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தாலுகாவில் வந்து உங்களுக்கு call letter வந்திருக்கு, இன்னொரு தாலுகாவில் call letter வராமல் இருக்குது. ஸோ அந்த தாலுகா இடைப்பட்ட எல்லாருக்கும், அதாவது போன வாரம் அனுப்பாத எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரங்களில் அனுப்புவாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் கால் லெட்டரே வரலை அப்படின்ற மாவட்டங்கள் நிறைய நிறைய இருக்குது. அந்த மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரங்களில் call letter வந்து அனுப்புவாங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.